தடங்கம் கிராமத்தில் உள்ள தனியார் நூல் மில் முன்பு CITU district textiles mill workers union தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. தருமபுரி மாவட்டம் தடங்கம் கிராமத்தில் உள்ள தனியார் நூல் மில் முன்பு CITU Dharmapuri district textiles mill workers union தொழிற்சங்கம் சார்பில் மே தின விழாவை ஒட்டி சங்க கொடியேற்றி தொழிலாளர்களுக்கு இனிப்பு வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு கிளை தலைவர் கோவிந்தராஜ் தலைமை தாங்கி சங்க கொடியினை ஏற்றி வைத்து தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகி கண்ணதாசன், கிளை செயலாளர் பழனிசாமி மற்றும் வெங்கடேசன், மாரியப்பன், சுரேஷ் பாபு, மாணிக்கம், பாலகிருஷ்ணன், தொழிற்சங்க நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட பஞ்சாலை செயலாளர் கண்ணதாசன் கலந்து கொண்டு சிறப்பித்தார்.
ஒற்றுமை வாழியவே!
தொழிற்சங்க ஒற்றுமை வாழியவே!
8 மணி நேர வேலை கேட்டு,
8 மணி நேரம் வேலை கேட்டு,
8 மணி நேர ஓய்வு கேட்டு சிகாகோ நகர வீதியிலே குண்டுகள் மார்பை பிளந்த போதும், குண்டான் தடிகள் தாக்கிய போதும், இன்னுயிர் நீத்த தோழர்கள், இன்னுயிரை நீர்த்து, இன்னுயிரை நீர்த்து, இன்னுயிரை நீர்த்து போராட்ட பதாகையை உயர்த்தி பிடித்த தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம், வீர வணக்கம் செய்கின்றோம். மே தின தியாகிகளுக்கு மே தின செய்கின்றோம். கலந்து கொண்டதுக்கு அண்ணன் அவர் ஏஎஸ் அவர்களுக்கும் மற்ற அனைத்து தோழர்களுக்கும் நமது தலைவர் வந்து நன்றி சொல்லி.
மில்லினுடைய எல்பிஎஃப் பொறுப்பாளர்களும் சங்கத்தினுடைய தலைமை பொறுப்பாளர்களும் நமது திமுகவினுடைய இது ஒன்றிய பொறுப்பாளர் சண்முகம் அவர்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய சிஐடியினுடைய தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இந்த மேதின வாழ்த்துக்களை தெரிவித்து இதை வந்து நன்றியோடு தெரிவித்து முடித்துக் கொள்கிறோம் தோழர்கள்.